pushpa படத்தில் வர்ற சிவப்பு சந்தன மரம் கோடிகளில் விலை போகும்னு சொல்கிறாங்க. அப்படி அதில் என்ன தான் இருக்குது? வாங்க இந்த வீடியோவில் முழுசாக பார்த்துடலாம். பொதுவாகவே சந்தன மர கடத்தல்னாலே வீரப்பன் தான் ஞாபகத்துக்கு வருவார். ஆனால் இப்போது சந்தன மரம்னாலே pushpa திரைப்படம் தான் ஞாபகத்துக்கு வருது. pushpa படத்தோட முதல் பாகத்தில் சந்தன மர கடத்தலுடன் தொடர்புடைய கதைக்களத்தை வச்சு படம் எடுத்திருந்தாங்க. இதனோட மாபெரும் வெற்றியை தொடர்ந்து அதன் இரண்டாம் பாகமும் உருவாகிச்சு. அந்த படம் சமீபத்தில் ரிலீஸ் ஆகி இந்திய அளவில் மாபெரும் வரலாறு படைச்சிருக்குன்னே சொல்கிறாங்க. இந்த படத்தில் சந்தன மரம் கடத்தி கோடீஸ்வரனாக இருக்கிற மாதிரி pushpa கதாபாத்திரம் அமைஞ்சிருக்கும். உண்மையிலேயே சந்தன மரம் உலக சந்தைகளில் கோடிகளில் விலை போகுதா? அப்படி அந்த மரத்தை வாங்கி என்னதான் பயன்படுத்துகிறாங்க என்ற வினாக்களுக்கு விளக்கத்தை இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். சிவப்பு சந்தனத்தின் விலை உலக சந்தையில் தங்கத்தின் விலை போல் கணிசமாக மாறுபடுகிறது. அதன் சராசரி விலை கிலோவுக்கு இந்திய விலையில் 50,000 முதல் 1 லட்சம் வரையில் விலை போகிறது. மேலும் உயர்தர சிவப்பு சந்தனத்தின் விலை ஒரு கிலோவுக்கு 2 லட்சம் வரையிலும் விற்கப்படுகிறது. இவ்வளவு விலை கொடுத்து சந்தன மரத்தை வாங்குவதற்கு பல்வேறு காரணங்கள் காணப்படுகிறது. இது மிகவும் அரிய வகை மரமாகும். அதனை வெட்டுவதற்கு அரசாங்கம் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அதனை வெட்டுவதில் காணப்படும் சிரமம் மற்றும் அதன் முக்கியத்துவம் மற்றும் பயன்கள் காரணமாக இது அதிக விலைக்கு போகுதுன்னு சொல்றாங்க. இந்தியாவை பிறப்பிடமாக கொண்ட இந்த மரம் மிகவும் விலையுயர்ந்த மற்றும் அரிய வகை மரங்களில் ஒன்றாக பார்க்கப்படுது. ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா மாநிலங்களில் இந்த மரங்கள் வளர்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மரம் உயர்தர மரச்சாமான்கள், சிலைகள் மற்றும் அலங்கார பொருட்கள் தயாரிப்பில் முக்கிய இடம் வகிக்கிறது. சிவப்பு சந்தனத்தின் சக்தி வாய்ந்த அலர்ஜி எதிர்ப்பு, பதனிடப்பட்ட தோல், எண்ணெய் சருமம், ஹைப்பர் பிக்மெண்டேஷன், முகப்பரு, பருக்கள் மற்றும் விரைவில் வயதானவர் போல் தோற்றமளிப்பது போன்ற பல தோல் பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகிறது. அதில் செய்யப்படும் அணிகலன்கள் மற்றும் பாலியல் சார்ந்த உற்பத்தி பொருட்கள் மன அழுத்தத்தை போக்கவும் இனப்பெருக்க ஆற்றலை அதிகரிக்கவும் சிறப்பு வாய்ந்ததாக காணப்படுகிறது. அதன் தேவை அதிகமாக இருக்கும் அதே நேரத்தில் இது ஒரு அரிய வகை மரமாகவும் இருப்பதன் காரணமாகவே நாளுக்கு நாள் அதன் மதிப்பு அதிகரித்து வருகிறது. நன்றி, வணக்கம்.